திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்வதால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்குமா? ஏன் இவ்வளவு கூட்டம்? அதை தெரிந்து கொள்ள உள்ளே செல்வோம் வாருங்கள். விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை நோக்கி ரயில் சென்று கொண்டிருக்கிறது. வண்டியில் இருக்கும் பாதி பேர்கள் அந்த அண்ணாமலை அரசனை, அண்ணாமலையை, அருணாச்சலத்தை காணவும் மலையைச் சுற்றி கிரிவலம் வரவும் தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். திருவண்ணாமலை பற்றி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஒரு மலை எப்படி இவ்வளவு புகழ் பெற்றது? திருவண்ணாமலை கிரிவலத்தை சுற்றுவதால் என்ன பலன்? எதற்காக மக்கள் அனைவரும் ஆர்வத்தோடு வந்து அந்த மலையை இறைவனாக கருதி கிரிவலம் வருகிறார்கள்? அதனால் என்ன நன்மைகள்? இந்த கிரிவலத்தை செய்வதால், திருவண்ணாமலையை சுற்றி வருவதால் இவ்வளவு பலன்கள், இவ்வளவு நன்மைகள் நடக்கிறதா, கிடைக்குமா என்ற கேள்விகளுக்கு இந்த பதிவின் மூலம் எனக்கு தெரிந்தவரை எடுத்துச் சொல்ல முயற்சிக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் கடைசி வரை இந்த வீடியோ பதிவை பார்க்க கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு பயன் கிடைக்கும் என்று நம்புகிறேன். வாருங்கள், திருவண்ணாமலை செல்வோம். திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் இறங்கியதும் கூட்டம் கடல் போல அலைமோதியது. இதோ பாருங்கள், மக்கள் அனைவரும் பக்தி பரவசத்தோடு அண்ணாமலையாரை தரிசிக்கவும் கிரிவலம் வரவும் இறங்கி வந்து கொண்டே இருக்கிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவ்வளவு கூட்டம். மக்களுடைய பக்தி உணர்வு மேலோங்கி இருப்பது பாராட்டுக்குரியதுதான். அவர்களை தொடர்ந்து செல்வோம். இதோ அண்ணாமலை அரசர் எதிரே மலை வடிவிலே கம்பீரமாக காட்சி தருகிறார். அவரை பார்க்க ரயில் நிலையத்திலிருந்து வெளியே வந்த மக்கள் ஆட்டோவிலே ஏறி கோவிலை நோக்கி, கிரிவலப்பாதையை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறார்கள். அப்படி என்னதான் இருக்கிறது இந்த அண்ணாமலையில்? இதோ நெடிது உயர்ந்து நிற்கும் அண்ணாமலை, திருவண்ணாமலை, ஞான தபோதனர்களை வாவென்று அழைக்கும் அண்ணாமலை, லட்சக்கணக்கான மக்களை தன்னை நோக்கி இழுக்கும் திருவண்ணாமலை. மக்கள் ரயிலிலிருந்து இறங்கி வந்தவுடன் ஆட்டோ டிரைவர்கள் மொய்த்து கொள்கிறார்கள். திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன் வாசலிலே பாரத தேசத்தின் தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்கிறது. வணங்கிவிட்டு உள்ளே செல்கிறோம்.
அண்ணாமலையார் கோவிலை நோக்கி அவரை தரிசிக்கப் போகிறோம் என்ற ஆர்வத்தில் பக்தி பரவசத்திலே ஆட்டோவிலே சென்று கொண்டிருக்கிறோம். அண்ணாமலையார் கோவில் இரவு நேரத்தில் வண்ண விளக்குகளால் ஜொலிக்கிறது. மக்கள் பக்தி பரவசத்தோடு சூடமேற்றி கொண்டு அண்ணாமலையாரை வணங்கிவிட்டு கிரிவலம் செல்கிறார்கள். பல்வேறு ஊர்களிலிருந்தும் சிவத்தொண்டர்கள், சிவனடியார்கள் பல்வேறு குழுக்களாக வந்திருந்து நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க என்று சொல்லிக்கொண்டே சிவ ரூபத்தை, சிவலிங்க வடிவத்தை தோளிலே எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக சென்று கொண்டே இருக்கிறார்கள். இந்த பக்தியின் அளவை என்னவென்று சொல்வது? எல்லாம் அண்ணாமலையானின் கருணைதானே. தன்னை தேடி பக்தர்களை வரவழைத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைக்கும் அருணாச்சலத்தை நாளும் வணங்குவோம், நாளும் போற்றி பாடுவோம். பாருங்கள், எவ்வளவு மக்கள் வெள்ளம். பக்தி பரவசத்தோடு தங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடிக்கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் திருவண்ணாமலையை கிரிவலம் வரட்டும், நாமும் அவர்களை பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருப்போம். அதே நேரத்திலே இந்த திருவண்ணாமலையின் வரலாறு என்ன, அது எப்படி தோன்றியது, இந்த திருவண்ணாமலையை வலம் வருவதால், பௌர்ணமி என்று கிரிவலம் செல்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றன, அந்த அருணாச்சலம் அண்ணாமலையார் பக்தர்களுக்கு என்ன விதமான அற்புதத்தை, அருளை, ஆசீர்வாதத்தை வழங்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்வோம். அவ்வப்போது அந்த வரலாற்றை கூறிக்கொண்டே வருகிறேன். அனைவரும் கேட்டு செவிமடுத்து இன்புறுங்கள். திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்று கிரிவலம் செய்வதால் பல்வேறு நன்மைகள், பலன்கள் கிடைக்கும் என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். திருவண்ணாமலையிலே கிரிவலம் செய்வதால் பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும். அண்ணாமலையாரின் அருள் கிடைத்து மனதிலே அமைதி, நிம்மதி ஏற்படும். அது மட்டுமல்ல, திருவண்ணாமலை சித்தர்களின் உறைவிடமாக, வாழ்விடமாக கருதப்படுவதால் அவர்களின் அருளும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பதும் ஒரு ஐதீகம் உண்டு. திருவண்ணாமலையை கிரிவலம் வரும் பொழுது நாம் 8 லிங்கங்களை, அஷ்டலிங்கங்களை தரிசிக்கலாம். இந்த அஷ்டலிங்கங்களும் 8 திசைகளின் காவல் தெய்வங்கள். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம். இவை 8 தான் அஷ்டலிங்கங்கள் என்று கூறப்படுகின்றன. கிரிவலம் செல்லும் அன்பர்கள் இந்த 8 லிங்கங்களையும் செல்லும் வழியிலே தரிசனம் செய்துவிட்டு போகலாம்.
அஷ்டலிங்க தரிசனத்தில் முதலில் அருள் தருவது இந்திரலிங்கம். கோவிலுக்கு அருகிலேயே அமைந்திருக்கும் இந்திரலிங்கம் கிழக்கு திசையிலே அமைந்திருக்கும். இங்கு ஐராவதம் என்னும் யானையின் மூலமாக கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறார் இந்திரதேவன். கையில் வஜ்ராயுதம் தாங்கியவராக அருள் தருகிறார். இதோ பாருங்கள், பக்தர்கள் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரிவலம் செல்லும் பொழுது வீட்டு கதைகள், ஊர்க்கதைகள் போன்றவற்றை பேசாமல் மனதிலே சிவனை நினைத்து அவரை தியானம் செய்து கொண்டு சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே சென்றால் அந்த பலன் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ணாமலையான் அருளை நாடி அங்கே வந்திருக்கிறோம் என்பது அவருக்கு தெரியாதா? நிச்சயமாக அவரை பிரார்த்தனை செய்து கொண்டு சென்றால் அவருடைய ஆசியும் அருளும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். எனவே மறந்து விடாமல் தொடர்ந்து சிவநாமத்தை உச்சரித்தபடி கிரிவலம் செல்லுமாறு அன்பர்களை கேட்டுக்கொள்கிறோம். கிரிவல பாதையில் உள்ள அக்னி குளத்தை ஒட்டி அமைந்துள்ளது அக்னிலிங்கம். தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகள் மூவர் பல யுகங்களாக அங்க பிரதட்சணமாக கிரிவலம் வந்தனர். அவர்கள் திருமேனி இந்த இடத்தில் வந்தபொழுது குளிர்ச்சி பெற்றது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சுயம்புலிங்கம் காட்சியளித்தது. அந்த இடம்தான் இன்றளவும் இன்றைய அக்னிலிங்கமாக காட்சி தருகிறது. இங்கு வழிபாடு செய்தால் நோய், பிணி, பயம் முதலியவை விலகும். எதிரிகள் தொல்லை, மனபயம் நீங்கும். அதனால் அக்னிலிங்கத்தையும் வழிபட்டு செல்லுங்கள். திருவண்ணாமலையை வலம் வருவது என்பது எல்லா உலகங்களையும் வலம் வருவதற்கு சமமாகும். ஜீவசமாதி அடைந்த சித்தர்களின் ஆசீர்வாதமும் குருவின் திருவருளும் இறைவனின் திருவருளும் ஒரே சமயத்தில் ஒரு சேர கிடைக்கும் நாள் இந்த பௌர்ணமி தினமாகும். இந்த திருவண்ணாமலையை ஒவ்வொரு நாளும் கிரிவலம் செய்வதால் எந்தெந்த நாட்களுக்கு என்னென்ன பலன் என்றும் சொல்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் செய்பவர்கள் குடும்ப பிரச்சனை காரணமாக பிரிந்து வாழக்கூடிய தம்பதியர்கள் ஒற்றுமையுடன் சேர்ந்து வாழ வழி பிறக்குமாம். திங்கட்கிழமை கிரிவலம் செய்யக்கூடிய பலன் என்ன தெரியுமா? திருமண தடை அகலும் என்று நம்பப்படுகிறது. திங்கள் பௌர்ணமியில் திருவண்ணாமலையை வலம் வந்துதான் பிரம்மா சரஸ்வதி தேவியை மணம் செய்து கொண்டாராம். அதனால் திங்கட்கிழமை கிரிவலம் செய்தால் எத்தகைய திருமண தடையும் அகன்று விடுமாம். அற்புதங்கள் பல நிகழ்த்திய சேஷாத்திரி சுவாமிகள் ஆசிரமம் கிரிவலப்பாதையிலே அமைந்திருக்கிறது. கிரிவலம் செல்லும் அன்பர்கள் சேஷாத்திரி சுவாமிகள் ஆசிரமத்தின் உள்ளே நுழைந்து அவரை தரிசித்துவிட்டு சென்றால் அவருடைய ஆசி கட்டாயமாக கிடைக்கும்.
ஏராளமான சித்துக்களை அற்புதங்களை நிகழ்த்திய சித்தர் அவர். சிறுவயதிலே பொம்மை விற்கும் ஒருவரிடமிருந்து ஒரு கிருஷ்ணர் பொம்மையை எடுத்தார் சேஷாத்ரி சுவாமிகள். அதன் பிறகு அனைத்து பொம்மைகளும் விற்று தீர்ந்தன. இது போன்ற வியாபார இடங்களுக்கு சேஷாத்ரி சுவாமிகள் சென்றால் அந்த நாளிலே அந்த கடையில் வியாபாரம் தங்கு தடையின்றி நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் சேஷாத்ரி சுவாமிகளை தங்கக்கை சேஷாத்ரி என்று கூறுவார்கள். ரமண மகரிஷியை ஆரம்ப காலத்திலே காப்பாற்றியவரும் இவர்தான். ரமண மகரிஷி சிறுவயதிலே திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோயிலில் இருந்த பாதாள லிங்க சன்னதியில் தவமிருந்தார். அவரின் ஆழ்ந்த தவம் நீண்ட நாட்களாக இருந்ததால் அவரை சுற்றி பல்லி, பாம்பு போன்ற உயிரினங்கள் அண்டின. பல நாட்களாக உண்பதற்கு உணவும் நீரும் எடுத்துக்கொள்ளாமல் ஆழ்ந்த தவத்தில் இருந்த ரமண மகரிஷியை கண்டு அவரை பற்றி தெரிந்து கொண்டு அவரை காப்பாற்றி இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவரே சேஷாத்ரி சுவாமிகள்தான். காமகோடி வம்சத்தில் வரதராஜன் மரகதாம்பாள் தம்பதியினருக்கு 1870ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் நாள் உத்தரமேரூர் அருகே வாவூர் கிராமத்தில் பிறந்தவர் சேஷாத்ரி சுவாமிகள். இவர் பிறந்தது சனிக்கிழமை ஹஸ்த நட்சத்திரமாகும். சாஸ்திரங்களை கற்று வல்லவராக இருந்தார். இவருடைய ஜாதகத்தை கணித்தவர்கள் இவர் சன்னியாசியாக மாறி யோகியாக கூடியவர்கள் என்றார்கள். திருவண்ணாமலைக்கு வந்த சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையிலே பல சித்துக்களை செய்து காட்டினார். அவரது சித்துக்களை பார்த்த மக்கள் அவரிடம் வந்தார்கள். நல்லவர்களுக்கு நல்வாக்கும் தீயவர்களுக்கு கொடுஞ்சொற்களும் கூறினார். மனநிலை சரியில்லாதவர் போல வேகமாக சிரிப்பதும் ஓடுவதும் தன்னை பார்க்க வருகிறவர்களை கட்டியணைப்பதும் கன்னத்தில் அறைவதும் எச்சில் உமிழ்வதும் என்று அவருடைய நடவடிக்கைகள் அனைத்துமே வித்தியாசமாக இருந்தன. ஆனாலும் கூட அவர் ஆற்றல்கள் பல உள்ள சித்தர் என்பதை உணர்ந்த மக்கள் அவரிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்கித்தான் சென்றார்கள். அற்புத ஆற்றல்கள் நிறைந்த மகான்கள் அவதாரம் எடுப்பதும் திடீரென முக்தி அடைவதும் வினோதமாகத்தான் இருந்திருக்கிறது. சேஷாத்ரி சுவாமிகளும் 1929ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை தான் பிறந்த அதே அஸ்த நட்சத்திரத்திலே முக்தி அடைந்தார். சேஷாத்ரி சுவாமிகள் இன்றளவும் அவருடைய ஆசிரமத்திலே கிரிவலப்பாதையிலே ஜீவசமாதியிலே அமர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்கி கொண்டிருக்கிறார் என்றால் அது மிகையில்லை. அதற்கேற்றார் போல பக்தர்களும் கூட்டம் கூட்டமாக வந்து அவரை தரிசனம் செய்துவிட்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்தில் அன்னை உமாதேவிக்கு தனியாக ஒரு சன்னதி அழகுற அமைக்கப்பட்டிருக்கிறது.
பாருங்கள், எவ்வளவு அற்புதமாக அமைத்திருக்கிறார். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் அன்பர்கள் மறந்து விடாமல் சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம் சென்று வாருங்கள். அங்கே தியான மண்டபம் தனியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. தாங்களும் அமர்ந்து தியானம் செய்துவிட்டு சேஷாத்ரி மகானை பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தால் உங்களுடைய வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும், துன்பங்கள் எல்லாம் ஓடிவிடும், நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். அவசியம் சென்று வாருங்கள். இதோ நாம் பார்த்து கொண்டிருப்பது ரமண மகரிஷி அவர்களின் ஆசிரமம். நேரமின்மை காரணமாக நேரம் கூடிவிட்ட காரணத்தால் மூடப்பட்டு விட்டது. ரமண மகரிஷி மிக அற்புதமான ஒரு அருளாளர், பெரிய மகான். கிரிவலம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் நடந்து கொண்டே இருக்கிறார்கள். திருவண்ணாமலைக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கூட்டம் வருகிறது? மக்கள் லட்சக்கணக்கிலே கிரிவலம் செய்கிறார்களே, அதன் காரணம் என்ன என்று பேசினோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. கடன் பிரச்சனைகள் இருக்கின்றன, தீராத வியாதிகள் இருக்கிறது, பல பேருக்கு வேலை கிடைக்கவில்லை, திருமணம் ஆகவில்லை, திருமணமானவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. இப்படி பல பிரச்சனைகளிலே மாட்டிக்கொண்டு மக்கள் விழிக்கிறார்கள். தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு எதுவும் கிடைக்காதா என்று தேடும் மக்களுக்கு திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு வழியை காட்டுகிறது. திருவருளும் குருவருளும் சித்தர்களின் அருளும் நிறைந்து கிடக்கும் இந்த திருவண்ணாமலையை கிரிவலம் செய்தால் தங்களுடைய பிரச்சனைகள் தீரும், தங்களுடைய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரு விடுவு காலம் பிறக்கும், தங்களுடைய கிரக தோஷங்கள் நீங்கும், பீடைகள் நீங்கும் என்று மக்கள் நம்பிக்கை கொண்டுதான் இந்த திருவண்ணாமலையை கிரிவலம் வருகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் கிரிவலம் செய்யும் பக்தர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையை கிரிவலம் செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கை 10 லட்சமாக இருக்கிறது என்று ஒரு கணக்கு கூறுகிறது. அந்த அளவுக்கு அண்ணாமலையார் தன் பக்தர்களை தன்னிடம் வரவைத்து தன்னை கிரிவலம் செய்ய வைத்து அவர்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கூறுகிறார் என்றால் அது மிக இல்லை. கிரிவல பாதையில் மூன்றாவது லிங்கம் யமலிங்கம். இதோ யமலிங்கம் சன்னதி வந்துவிட்டோம். யமதர்மராஜன் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டார். அவர் கிரிவலம் நிறைவு செய்த இடத்திலே ஒரு தாமரை மலர்ந்தது. அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றியது. அதுவே யமலிங்கம் என்று வரலாறு கூறுகிறது. இங்கு மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டால் பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், சகோதரர்களுடைய உறவு நீடிக்கும் என்று சொல்லுகிறார்கள். எனவே பக்தர்கள் அனைவரும் யமலிங்கத்தை தரிசனம் செய்துவிட்டு கிரிவலத்தை தொடருங்கள். பிரதான சாலையிலிருந்து கிரிவல பாதையில் உள்ளே நுழையப் போகிறோம். 3 லிங்கங்களை தரிசனம் செய்துவிட்டோம்.
கிரிவலப்பாதை செல்லும் வழி என்று போட்டிருக்கிறார்கள் பாருங்கள். அடுத்ததாக வரப்போகிறது நிருதிலிங்கம். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு வெளியூர்கள், வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாம் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை தலத்திற்கு வருவதுண்டு. நீங்கள் கிரிவலம் சென்றிருந்தால் உணர முடியும். அதாவது நடப்பதற்கு கூட இடம் இருக்காது. வேகமாக நடக்க முடியாது, மெதுவாகத்தான் நடக்க முடியும். அவ்வளவு கூட்டம் செல்லும். போகும் வழியெல்லாம் அன்னதானம் செய்து கொண்டே இருப்பார்கள். இதோ பாருங்கள், துர்வாச மகரிஷிக்கு என்று இங்கே ஒரு கோவில் அமைந்திருக்கிறது. எவ்வளவோ முனிவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் துர்வாசருக்கு தான் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த திருவண்ணாமலை கிரிவலத்தை யார் செய்ய வேண்டும், யார் கிரிவலம் வர முடியும் என்பதை அந்த ஆண்டவன் தான் முடிவு செய்கிறான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று கேள்விப்பட்டதில்லையா? ஆனால் திருவண்ணாமலையிலேயே குடியிருப்பவர்களும் கோவிலுக்கு மிக அருகில் வசிப்பவர்களோட கிரிவலம் சென்றிருக்க மாட்டார்கள். பலருக்கு கிரிவலம் செல்வதற்கான அனைத்து வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதற்கான சந்தர்ப்பம் அமையாது. இதற்கு என்ன காரணம்? அதுதான் வினைப்பயன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது போல அவன் அருள் இருந்தால் மட்டுமே கிரிவலம் செய்ய முடியும் என்பதற்கு இதுதான் ஒரு நல்ல உதாரணம். நடந்து கொண்டே நிருதலிங்கம் வந்துவிட்டோம். சோழ தீர்த்தத்துக்கு அருகே நிருதலிங்கம் அமைந்துள்ளது. ஹரியை நிருதீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்பொழுது கிரிவலமலையின் தென்மேற்கு திசையில் ஒரு குழந்தையின் அழுகுரலும் பெண்ணின் சலங்கை ஒலியும் கேட்டது. அந்த இடத்தை நோக்கி நிருதீஸ்வரர் சென்றார். அவர் எதிரில் பிரதிரூப லிங்கம் தோன்றியது. அதுதான் நிருதலிங்கம். இங்கு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம், சுகவாழ்வு கிடைக்கும். எனவே பக்தர்கள் அனைவரும் நிருதலிங்கத்தை தரிசனம் செய்துவிட்டு கிரிவலத்தை தொடருங்கள். இதுதான் திருநேர் அண்ணாமலை திருக்கோவில். பெரிய அண்ணாமலையார் கோவிலுக்கு சற்றும் குறைவில்லாத சக்திகளை கொண்ட திருநீர் அண்ணாமலை கோவில்தான் உண்ணாமுலை அம்மனுக்கு அண்ணாமலையார் தரிசனம் கொடுத்த இடம் என்று சொல்லப்படுகிறது. முதன் முதலில் உண்ணாமுலை அம்மைதான் ஈசனுடைய திருவண்ணாமலை கிரிவலம் வந்து ஈசனுடைய அருளை பெற்று அவருடைய தரிசனத்தை பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோயில் நேர் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் அருமை பெருமை அறிந்த பக்தர்கள் அனைவரும் கோவிலுக்கு சென்று உண்ணாமலை அம்மையை வழிபட்டு, அண்ணாமலையாரை வழிபட்டு, கற்பூரமேற்றி வழிபட்டு விட்டுத்தான் கிரிவலத்தை தொடர்கிறார்கள். நீங்களே பாருங்கள். இந்த திருவண்ணாமலையின் சுற்றளவு 14 கிலோமீட்டர் உள்ளது. இந்த மலையிலே இன்றும் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக வரலாறு கூறுகிறது. மலையை கிரிவலம் வரும்பொழுது மனிதர்கள் இடப்பக்கமாக நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம். கிரிவலம் வரும்பொழுது அஷ்டலிங்கங்களைத் தவிர பழனி ஆண்டவர் கோவில், பராசக்தி கோவில், வாராகி கோவில் என்று பற்பல சிறிய கோயில்களும் இருக்கின்றன.
எல்லா சுவாமிகளையும் மனமுருக பிரார்த்தனை செய்துவிட்டுத்தான் கிரிவலத்தை தொடர்கிறார்கள். அதில் ஒன்றும் தப்பில்லையே. எல்லா சுவாமிகளையும் கும்பிடும் மக்கள்தானே நாம். நமக்கு ஒன்றும் பேதமில்லை. ஏதாவது ஒரு சாமி, ஏதாவது ஒரு தெய்வம் இந்த கிரிவலம் செல்லக்கூடிய மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தால் அதுவே நல்ல விஷயம்தான். இந்த திருவண்ணாமலை கிரிவலம் வருவதால் மக்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இது எப்படி முதலில் தெரிய வந்தது, அதை பிறகு பார்ப்போம். இதோ அருள்மிகு வருணலிங்கம் சன்னதியை அடைந்து விட்டோம். நீருக்கு அதிபதியான வருண பகவான் அக்னி வடிவமான அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்து வழிபட்டார். அப்போது கிரிவலப்பாதையின் ஒரு இடத்தில் வானம் தொடும் அளவு நீரூற்று வளர்ந்தது. அந்த புனித நீரை உடல் முழுவதும் பூசி அண்ணாமலையை மெய்மறந்து வணங்கினார். விழி திறந்து பார்த்தபோது எதிரிலே ஒளிமயமான வடிவில் லிங்கம் காட்சியளித்தது. அந்த லிங்கமே வருணலிங்கம். இங்கு வருணலிங்கத்தை வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலையும் புகழும் கிடைக்கும், கஷ்டங்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். எனவே அன்பர்கள் அனைவரும் வருணலிங்கத்தை வழிபட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிரிவலம் செல்லும் பாதையிலே அடிமுடி சித்தரின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. இவர் ஒரு அற்புதமான மகான். இவர் கிரிவலப்பாதையை துப்புரவு செய்யும் பணியை செய்து வந்தார். இதனை கண்ட அருகிலுள்ள மற்ற சிவனடியார்களும் சில தொழிலாளர்களும் இவருக்கு உதவினார்கள். தனக்கு உதவிய தொழிலாளர்களுக்கு அவர் அருகில் இருந்த குப்பையை அள்ளி கையில் கொடுத்தார். அது பணமாக மாறியது. இதை போல பல பேருடைய நோய்களையும் தீர்த்து வைத்திருக்கிறார். இந்த அற்புதமான மகானின் ஜீவசமாதியை தரிசித்து விட்டு செல்லுங்கள். அவருடைய ஆசீர்வாதம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். கிரிவல பாதையில் அடிமுடி சித்தரின் ஜீவசமாதிக்கு எதிர்ப்புறம் சத்தியமூர்த்தி சிற்ப கலைக்கூடம் என்ற ஒன்று இருக்கிறது. தெய்வ மூர்த்தங்களை, தெய்வத்தின் சிலா வடிவங்களை மிக அற்புதமாக கருங்கல்லிலே செய்து வைத்திருக்கிறார். பாருங்கள். சிறிய கோவில்கள் கட்டுபவர்களுக்கு சிலா வடிவங்கள் தேவைப்படலாம். அவர்கள் இங்கே தொடர்பு கொண்டு தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். மேலே உள்ள போர்டில் முகவரி தெளிவாக இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். கிரிவலப்பாதையில் அஷ்டலிங்கங்களில் அடுத்ததாக நாம் காணப்போவது வாயுலிங்கம். மூச்சுக்காற்றை நிலை நிறுத்தியபடியே வாயு பகவான் கிரிவலம் சென்றார். அப்போது அடி அண்ணாமலை அருகே சுகந்தமான நறுமணம் வீசியது. அதுவரை மூச்சை நிறுத்தி வலம் வந்த வாயு பகவான் நிலை தடுமாறினார். அங்கு பஞ்ச கிருத்திகா மலர்களின் நடுவே சுயம்பாக லிங்க வடிவில் சிவன் காட்சியளித்தார். அதுவே வாயுலிங்கம். இந்த கோயிலை அடையும் போது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்கும். இங்கு வழிபாடு செய்தால் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். பெண்களுக்கு நல் வழி கிடைக்கும், நல் வாழ்க்கை கிடைக்கும், கண் திருஷ்டி தொல்லைகள் நீங்கும்.
கிரிவலம் செல்லும் பக்தர்கள் மறந்து விடாமல் இந்த வாயுலிங்கத்தை தரிசனம் செய்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக குபேரலிங்கம் மற்றும் ஈசான்யலிங்கம் கிரிவலம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஆன்மீக காரணங்கள் பல உண்டு. ஆனாலும் கூட சில மருத்துவ காரணங்களும் உண்டு. இந்த திருவண்ணாமலை மலை முழுவதும் ஏராளமான மருத்துவ சம்பந்தமான மூலிகைகள் உண்டு. அந்த மூலிகை காற்று மேலே படுவதால் பல்வேறு விதமான வியாதிகள் குணமாகும் என்று சொல்கிறார்கள். இதை தவிர மருத்துவ ரீதியாக சில பலன்களும் கிடைக்கும். கிரிவலம் செய்வதால் உடல் நலம் மேம்படும். ஏறத்தாழ 13-14 கிலோமீட்டர் தொடர்ந்து நடந்து செல்வதால் பெரிய நடைப்பயிற்சி செய்வது போன்ற ஒரு வாய்ப்பு இதனால் கிடைக்கிறது. இதனால் உடல் எடை குறைய வாய்ப்பு உண்டு. மேலும் சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு சர்க்கரை குறையலாம், இரத்த அழுத்தம் சீராகலாம், நோய்கள் தீர்ந்து ஆரோக்கியம் பெருகும். கிரிவலம் செய்வதால் மன அழுத்தம், கவலைகள் குறைந்து மனம் புத்துணர்ச்சி பெறும். குடும்பத்தில் ஒற்றுமை சுபிட்சம் ஏற்படும். அஷ்டலிங்கங்களில் அடுத்ததாக நாம் காணப்போவது குபேரலிங்கம். எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியானவர் குபேரன். ஆனால் ஆண்டியான சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரன் கிரிவலம் சென்று வழிபட்டார். அப்போது விஷ்ணுவும் லட்சுமியும் சேர்ந்து அண்ணாமலையாரை சக்கரபாணி செய்யும் காட்சியை குபேரன் தரிசித்தார். அந்த இடத்தில் சுயம்புவாக தோன்றியதே குபேரலிங்கம். இங்கு இறைவனை வேண்டினால் பொருளாதாரம் உயரும், செல்வ வளம் பெருகும், மன அமைதி கிடைக்கும். கிரிவலம் செல்லும் அன்பர்கள் அனைவரும் மறந்துவிடாமல் குபேரலிங்கத்தை தரிசித்து தங்கள் வாழ்வின் பொருளாதார கஷ்டங்களை போக்கிக் கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். மறந்துவிடாமல் குபேரலிங்கத்தை தரிசித்துவிட்டு செல்லுங்கள். நம்முடைய கிரிவலம் தொடர்கிறது. திருவண்ணாமலை கோவிலின் சில அற்புதங்களை இங்கே பார்ப்போம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலம் இது. அண்ணாமலையார் ஆலயம் 24 ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளது. திருவண்ணாமலை திருத்தலம் நடுநாட்டு தலங்களுள் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலம். தேவர்கள் நால்வராலும் பாடப்பட்ட தலம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் இதுதான். இந்த தலத்தில்தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்தன. அடுத்ததாக நாம் காணப்போவது ஈசானிய லிங்கம்.
நாமெல்லாம் சவம், அவன் ஒருவனே சிவம். உடலெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கும் ஈசன். நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கமே ஈசானிய லிங்கம். கண்களை மூடியபடி ருத்ரமுனிவர் கிரிவலம் சென்றார். அப்போது ஈசானிய மூலையில் ஒருவரின் அழுகுரல் கேட்டது. அங்கு சென்றபோது சுயம்புலிங்கமாக காட்சியளித்தது. கிரிவலப்பாதையின் கடைசி லிங்கம் இது, ஈசானிய லிங்கம். இங்கு வழிபாடு செய்தால் மனம் ஒரு நிலை அடையும். மறந்துவிடாமல் தரிசனம் செய்துவிட்டு கிரிவலத்தை தொடருங்கள். திருவண்ணாமலையின் மகத்துவத்தை, கிரிவலம் செய்வதின் பயன்களை, பலன்களை சொல்லிக்கொண்டே போகலாம். திருவண்ணாமலையின் வரலாறு என்ன, கிரிவலம் எப்படி தோன்றியது, அதற்கு யார் காரணம் போன்ற விவரங்களை அடுத்த பதிவிலே போடுகிறேன். அன்பர்கள் அனைவரும் மறந்து விடாமல் Gnana Bharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொள்கிறேன். நான் அனுப்பக்கூடிய ஆன்மீக பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேரும். மறந்து விடாதீர்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Gnana Bharatham YouTube சேனல் உங்களுக்காக ஆன்மீக பதிவுகள் பலவற்றை வழங்கி வருகிறது. மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைத்து ஆன்மீக பதிவுகளும் உங்களை தேடி வந்து சேரும். வாழ்க வளமுடன்.